வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். குமார்னு ஒரு நபருக்கு ஓவியம் வரைகிறதுனா ரொம்ப பிடிக்குங்க. டைம் கிடைக்கும் போதெல்லாம் நிறைய அவர் வரைஞ்சுக்கிட்டே இருப்பாருங்க. அவருடைய உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும் இவருடைய டிராயிங்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு, இவருடைய ஓவியங்கள் வந்து ரொம்ப அற்புதமா இருக்குன்னு அவர்கிட்ட அடிக்கடி சொல்லுவாங்க. இருந்தாலும் குமாருடைய மனசுல ஒரு சின்ன சந்தேகம் இருந்ததுங்க. பொதுமக்களுக்கு அவருடைய டிராயிங்ஸ், அவருடைய ஓவியங்கள் பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கறத அவர் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சாரு. அதனால அவர் என்ன தெரியுமா பண்ணாரு? ஒரு நாள் அவருடைய ஒரு ஓவியத்தை எடுத்துட்டு அவர் ஊர்லயே அதிகமா பிஸியா இருக்கிற ஒரு இடத்துக்கு போனாருங்க. மக்கள் நடமாட்டம் அதிகமா இருக்கிற இடத்துக்கு அந்த ஓவியத்தை எடுத்துட்டு போறாரு. அங்க போய் ஒரு குறிப்பிட்ட இடத்துல அந்த ஓவியத்தை அங்க மக்களுடைய பார்வைக்கு வைக்கிறாருங்க. பக்கத்துல ஒரு சின்ன பேப்பர்ல அவர் எழுதுறாரு, இந்த ஓவியத்துல ஏதாவது தவறு இருந்ததுன்னா சுட்டி காட்டுங்க அப்படின்ட்டு அந்த பேப்பரையும் அந்த ஓவியத்தை பக்கத்துல பேஸ்ட் பண்ணிட்டு வராருங்க. அந்த இடத்தை விட்டு கிளம்புன குமார் சில மணி நேரங்கள் கழித்து அந்த தெருவுக்கு வராருங்க. வந்து அவருடைய ஓவியத்தை ஆர்வத்தோட பாக்குறாரு. அவருடைய ஓவியத்துல நிறைய இடங்கள்ல தவறுகள் இருக்கிறதா மக்கள் சுட்டி காட்டியிருக்காங்க. அந்த ஓவியத்துல நிறைய மார்க்கிங்ஸ் இருந்திருக்குங்க. இதை பார்த்தவுடன் குமாருக்கு மிக அதிகமான மனவேதனைங்க. ஐயோ, நம்ம வரைந்த ஓவியத்துல இவ்வளவு தவறுகள் இருக்கா, மக்களுக்கு பிடிக்கல போல தன்னுடைய ஓவியம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு போயிட்டாருங்க. இனிமேல் வரையவே கூடாது, ஓவியம் வரையறதை நம்ம நிறுத்திடணும் அப்படிங்கிற அந்த சிந்தனை அவருக்கு வர ஆரம்பிச்சிருதுங்க. ரொம்ப அதிகமான மன அழுத்தத்துல குமார் இருக்காரு. ஏன்னா குமாருடைய பேஷன்ங்க அது வரையறது. இந்த மனநிலையில இருக்கும்போது குமார் ஒரு சாதுவை சந்திக்கிறாருங்க. அந்த சாது கிட்ட குமார் இந்த விஷயத்த சொல்றாரு. சாது குமார் கிட்ட, நீ வருத்தப்படாத, இப்ப நான் சொல்ற மாதிரி நீ பண்ணு அப்படிங்கிறாரு. உன்னுடைய இன்னொரு ஓவியத்தை எடுத்துட்டு அதே தெருவுல அதே இடத்துல மக்களுடைய பார்வைக்கு நீ வைக்கணும். ஆனா இந்த தடவை பேப்பர்ல நான் சொல்ற மாதிரி நீ எழுது. இந்த ஓவியத்துல தவறு இருந்ததுன்னா அதை எப்படி திருத்தி கொள்ளலாம் அப்படின்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு அந்த பேப்பர்ல நீ எழுதி அந்த பேப்பரையும் நீ பக்கத்துல வச்சுட்டு வா அப்படிங்கிறாரு. குமாரும் அதே மாதிரி தன்னுடைய இன்னொரு ஓவியத்தை எடுத்துட்டு போய் அதே தெருவுல அதே இடத்துல மக்களுடைய பார்வைக்கு வைக்கிறாருங்க. சாது சொன்ன மாதிரி ஒரு சின்ன பேப்பர்ல அதே கண்டென்ட்டை எழுதி வைக்கிறாரு. அதுக்கப்புறம் குமார் அங்கிருந்து கிளம்பிடுறாருங்க. சில மணி நேரங்கள் கழித்து மறுபடியும் அந்த தெருவுக்கு வராரு. வந்து ஆர்வத்தோட அவருடைய ஓவியத்தை பாக்குறாருங்க. ஆனா இந்த தடவை யாருமே எந்த தவறையும் சுட்டி காட்டலைங்க. ஓவியம் அப்படியே தாங்க இருக்கு. குமாருக்கு ஆச்சரியம், மக்கள் யாருமே எந்த தவறையும் கண்டுபிடிக்கல, எந்த குறைகளுமே சொல்லவே இல்லையே அப்படிங்கிற ஒரு ஆச்சரியங்க. இந்த தகவலை குமார் சாது கிட்ட போய் சொல்றாருங்க. புன்னகையோட சாது குமார் கிட்ட சொல்றாரு, இங்க மனிதர்கள் எல்லாருமே தன்னையே தொலைச்சிட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட போய் உன்னுடைய ஓவியம் எப்படி இருக்குன்னு நீ கேட்டிருக்க. மற்றவர்களுடைய குறைகளை சொல்லி சொல்லி பழக்கப்பட்டதுனால உன்னுடைய ஓவியத்தையும் பார்த்தவுடன் அவங்களுக்கு குறைகள் சொல்லதான் தோணுது. ஆனா அந்த ஓவியத்துல இருக்கக்கூடிய குறைகளுக்கு தீர்வுகள் நீ கேட்ட அப்படின்னா அவங்களுக்கு சொல்ல தெரியாது. அதனால நீ வரைகிற ஓவியம் முதல்ல உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாரு. நீ வரைந்த ஓவியங்கள் மூலமாக உனக்கு திருப்தி கிடைச்சிருக்கு அப்படின்னா நீ தொடர்ந்து அதை நீ பண்ணு, எதை நினைச்சு நீ வருத்தப்படாத அப்படின்னு சாது குமாருக்கு நம்பிக்கை கொடுத்திருக்காருங்க. இப்ப நான் சொன்ன இந்த கதை நம்முடைய வாழ்க்கைக்கும் பொருந்துங்க.
சிறு வயதுல இருந்து நம்ம மற்றவர்களுடைய கண் பார்வையில இருந்து தான் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஒரு விஷயம் நம்ம செய்யும் போது அது உண்மையாவே ஆத்மார்த்தமா நமக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கறத நம்ம யோசிக்கிறது இல்லைங்க. அந்த விஷயம் செய்யும் போது மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறத நம்ம அதிகமா யோசிக்கிறோம். அதனாலதான் நம்ம வாழ்க்கையில ஒரு நிறைவும் நிம்மதியும் இல்லைங்க. மற்றவர்கள் நம்மள ஏதாவது குறை சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை உள்வாங்கிக்கிட்டு நம்ம நம்பிக்கையை இழந்துறங்க. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையை உங்களை விட வேற யாரும் சிறப்பா வாழ்ந்திருக்க முடியாதுங்க. அதனால மற்றவர்கள் சொல்ற விஷயத்த பர்சனலா எடுத்துக்காம உங்களுடைய உள்ளுணர்வு உங்களுக்கு என்ன உணர்த்துது அப்படிங்கறதுல நீங்க கவனம் செலுத்துங்க. இப்ப சோசியல் மீடியாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய நெகட்டிவிட்டி தான் ஸ்ப்ரெட் ஆகுதுங்க. இதெல்லாமே நம்மள அறியாம நம்ம ஆள் மனதுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குங்க. நம்ம நம்பிக்கையவே அது உடைச்சிருது. அதனால முடிந்த அளவுக்கு நம்ம எல்லாருமே பாசிட்டிவிட்டியை அதிகமா ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. இப்ப ரீசெண்டா ஒரு வீடியோ நான் பார்த்தேங்க சோசியல் மீடியால, ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்தது. ஒரு 5 வயது சிறுவனுக்கு அவங்க அம்மா சில அஃபர்மேஷன்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. தினசரி இதை நீ சொல்லணும் அப்படின்னு இருக்காங்க. அந்த சிறுவனும் அந்த அஃபர்மேஷன்ஸை நம்பிக்கையோட உணர்வுகளை வெளிப்படுத்தி தொடர்ந்து அவன் சொல்லிக்கிட்டே வராங்க. இதன் மூலமா என்ன தெரியுமா நடக்குது? அவனும் பாசிட்டிவா ஃபீல் பண்றான், அவனை சுற்றி உள்ளவர்களுக்கும் அவன் சொல்ற அஃபர்மேஷன்ஸ் ஒரு உத்வேகத்தை கொடுக்குதுங்க. அவன் என்ன அஃபர்மேஷன்ஸ் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கான் தெரியுமா?
I am smart. I am blessed. I can do anything.
I am smart, நான் புத்திசாலி. I am blessed, நான் ஆசிர்வதிக்கப்பட்டவன். I can do anything, என்னால் எதையும் செய்ய முடியும். இந்த அஃபர்மேஷன்ஸை அவன் தொடர்ந்து உணர்வுகளை வெளிப்படுத்தி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை கேட்கும் போது பாத்தீங்கன்னா அவனுக்கு மட்டும் கிடையாதுங்க, அங்க இருக்க எல்லாருக்குமே அது மிகப்பெரிய மோட்டிவேஷனா இருக்கு. அதே மாதிரி உங்க குழந்தைகளுக்கு சிறு வயதுல இந்த மாதிரி பாசிட்டிவான விஷயங்களை விதைங்க. அப்பதான் எதிர்காலத்துல சவாலான சூழ்நிலைகள் வரும்போது துணிச்சலா அவங்களால அதை ஃபேஸ் பண்ண முடியும். இப்ப ரீசெண்டா சென்னையில பலத்த மழை பெய்ததுங்க. ஒரு குறிப்பிட்ட தெருல பாத்தீங்கன்னா தண்ணி நிறைய தேங்கி இருந்திருக்கு. ஒரு சிறுவன் ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருந்திருக்காங்க. அந்த தேங்கி இருந்த தண்ணீர்ல பாத்தீங்கன்னா கரண்ட் வயர் அந்த கீழே கிடந்திருக்குங்க. தெரியாம அந்த தண்ணீர்ல அந்த சிறுவன் காலை வச்சுட்டாங்க. ஷாக் அடிச்சிருக்கு. உடனே கீழே விழுந்துட்டான். இதை கண்ணன்ற ஒரு இளைஞர் பார்த்துட்டாருங்க. பார்த்தவுடன் அந்த சிறுவனை தொட்டு பாக்குறாரு. அவருக்கு ஷாக் அடிக்குதுங்க. தன் உயிரை கூட அந்த இடத்துல துச்சமா நினைச்சிட்டு அந்த சிறுவனை பிடிச்சு இழுத்துருக்காருங்க. அதுக்கப்புறம் அந்த சிறுவனுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுத்திருக்காரு. அந்த சிறுவனுடைய உயிரை அவர் காப்பாத்திருக்காருங்க. கண்ணன் மாதிரி நபர்களை நம்ம கொண்டாடணுங்க. இந்த மாதிரி செய்திகளை உலகம் முழுவதும் நம்ம ஷேர் பண்ணணுங்க. அப்பதான் மக்களுக்கு நம்பிக்கை வருங்க. நல்ல மனிதர்கள் இந்த பூமியில வாழ்ந்துட்டு இருக்காங்க, மனிதநேயம் இன்னும் அழியல அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்குவாங்க. சோசியல் மீடியால இன்னொரு வீடியோ நான் பார்த்தேங்க. கணவன் மனைவி அவங்களுடைய பிள்ளைகள் வறுமையின் காரணமாக அவங்க பிளாட்ஃபார்ம்ல நைட்டு படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க.
இதை பார்த்த ஒரு நபர் என்ன தெரியுமா பண்ணாரு? அவங்களுக்கு புது பெட்ஷீட் வாங்கிட்டு வந்திருக்காருங்க. அவங்க பிள்ளைகளுக்கு கொசு கடிக்காம இருக்கிறதுக்கு மஸ்கிட்டோ நெட்டும் வாங்கிட்டு வந்திருக்காரு. அவங்க ராத்திரி சாப்பிட்றதுக்கும் உணவு கொண்டு வந்து கொடுத்துருக்காருங்க. எந்த எதிர்பார்ப்புமின்றி அந்த ஏழ்மையில இருந்த குடும்பத்துக்கு அந்த நபர் உதவி செய்ததை பார்த்தவுடன் என்ன அறியாம என் கண்கள்ல கண்ணீர் வந்துருச்சுங்க. ஜில் போல் டெய்லருங்கிற ஒரு நியூரோ சயின்டிஸ்டுக்கு ஒரு நாள் ஸ்ட்ரோக் வருது. அவங்களுடைய இடது மூளை செயல்படலைங்க, வலது மூளை மட்டும்தான் செயல்படுது. இடது மூளைய லாஜிக்கல் பார்ட் ஆஃப் our பிரெயின்னு சொல்லுவாங்க. நான்ற அடையாளத்தை அந்த இடது மூளை தான் நமக்கு கொடுக்குதுங்க. அந்த பர்சனாலிட்டியை அந்த இடது மூளை தான் நமக்கு உணர்த்துது. அந்த இடது மூளை அவங்களுக்கு செயல்படலைங்க. வலது மூளையை வந்து இன்ட்யூட்டிவ் பார்ட் ஆஃப் our பிரெயின்னு சொல்லுவாங்க. அந்த வலது மூளை மட்டும் அவங்களுக்கு செயல்படும் போது அவங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் ஏற்பட்டிருக்குங்க. ஆன்மீக அனுபவங்கள் அவங்களுக்கு கிடைச்சதா அவங்க சொல்றாங்க. அவங்க முன்னாடி யார் வந்தாலும் அவங்களா அவங்க உணர ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி ஜன்னலுக்கு வெளியே ஒரு மரத்தை, அதுல இருக்கக்கூடிய பறவைகளை பார்க்கும்போது அந்த மரமாவும் அந்த பறவைகளாவும் அவங்க உணர ஆரம்பிக்கிறாங்க. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாவாவும் அவங்க உணர்ந்ததா சொல்றாங்க. ஜில்போல் டெய்லர் இந்த அனுபவம் அவங்களுக்கு ஒரு விஷயத்தை உணர்த்தினதா சொல்றாங்க. மனம்தான் நீங்க வேறு நான் வேறு அப்படிங்கிற அந்த பிரிவினையை கொண்டு வருது. மனதை கடந்த நிலையில நம்ம எல்லாருமே ஒண்ணுதான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க உணர்ந்ததா சொல்றாங்க. அவங்களுடைய இந்த தனித்துவமான அனுபவங்களை my stroke of insight அப்படிங்கிற அவங்களுடைய புத்தகத்துல அவங்க டீட்டெயில்டா எழுதியிருக்காங்க. அப்போ ஒரு விஷயத்த நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணுங்க. மற்றவர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய உதவியா இருக்கலாம், இல்ல நம்ம வெளிப்படுத்தக்கூடிய அன்பா இருக்கலாம், இது எல்லாமே நமக்கு நாமே செய்யறோங்க. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இருக்கலாங்க, நம்பிக்கை இழந்துடாதீங்க. உங்க வாழ்க்கையில பாசிட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுங்க, எல்லார்கிட்டையும் அன்பை வெளிப்படுத்துங்க. இந்த மாதிரி தன்மையில இருக்கும்போது பிரபஞ்சமும் உங்ககிட்ட அன்பை வெளிப்படுத்துங்க. நிறைய பாசிட்டிவான விஷயங்களை உங்க வாழ்க்கையில அது கொண்டு வரும். இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்க எல்லார்கிட்டையும் தாழ்மையா ஒரு விஷயத்தை கேட்டுக்கிறேங்க. இனிமேல் உங்க வாழ்க்கையில நேர்மறையான விஷயங்களை மட்டும்தான் நீங்க பகிர்ந்து கொள்ள போறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க. நான் நேர்மறையான விஷயங்களை மட்டும்தான் பகிர்ந்து கொள்வேன் அப்படின்னு கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க. இப்படி உங்க வாழ்க்கையில எல்லா தருணத்திலையும் பாசிட்டிவிட்டியை நீங்க ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இறை சக்தி உங்க வாழ்க்கையிலையும் பாசிட்டிவிட்டியை தான் கொண்டு வருங்க. பல அற்புதங்களையும் அதிசயங்களை அது நிகழ்த்துங்கிறத நான் 100% நம்புறேன். நம்பிக்கையோடு செயல்படு. உன்னை அதிகம் அவமானப்படுத்தியவர்கள் முன் உன்னை தலை நிமிர்ந்து வாழச் செய்வேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.